ராஜராஜாக்கள் சூழும்படியான சபையில யாருக்குடா தாம்பலத்தை கொடுக்கணும், யாரு கொடுக்கணும்ன்ற
ஆமா
அதான் கேட்டா.
நெடிஸ்தலாதிபதி துரியோதன மகாராஜன் கொடுத்திருக்கலாம், அவனை 50 ராஜன் கொடுத்திருக்கான்.
ஆமா.
எங்க தாத்தா சொன்னாரு, அவர் பேச்ச கிட்ட தாம்பலம் கொடுக்குறேன். இந்த தர்மம் பையா செய்ய தகுமா, செய்ய தகுமான்னு கேக்குறேன்.
ஏய், கொஞ்சம் கொஞ்சமா மரியாதை தேயுது.
பீஷ்மாச்சார் எப்படிப்பட்டவன்?
எப்படி எப்படி அவரு?
ஆபத்தால் வந்த கங்கை, அந்த சாபத்தால் வந்த கங்கை தலையணை கொன்ற பாவி, இவன் குலம் தெரியாதோ சபையோர்களே, இவன் குலம் அறியும்.
ஆ ஆ
மகாபிஷேகம் சொல்லுவார் மன்னனானவன் என்ன செய்தார்?
ஆமா. ஆ
100 ராஜசூயாகும் 100 அவனுடைய மேலாடை விலகியது.
ஆ ஆ விலகி.
விலகிய உடனே அங்கிருந்த மன்னரெல்லாம் பார்த்தார்கள், உலக மாதாவுடைய மேலாடை விலகிவிட்டது அப்படி என்று அன்னவர் எல்லாம் என்ன செய்தார்கள்?
ஆ ஆமா. ஆ எப்படி?
நிலம் நோக்கி பார்த்தார்கள்.
ஆ
மகாபிஷைக்கு இங்கிருந்து தேவலோகம் போனா பாரு, இங்க இருக்கிற புத்தி அவனுக்கு அங்க வந்தது.
ஆமா. அங்க வந்துச்சு. எப்படி?
கங்கா பவானியுடைய திருமேனியை உற்று பார்த்தான்.
ஆ மேலாடை உற்று பார்த்தார்.
இங்க இருக்கிற புத்தி அங்கே வந்தது.
அங்க வந்துச்சு. ஆ
பிரம்மதேவன் பார்த்தார்.
ஆமா.
பிரம்மதேவன் பார்த்தார்.
ஆ
மகாபிசைக்கு 100 ராஜசூயாக 1000 அசுமேதியாக செய்து என்னுடைய அருகாமையில் அமரும்படியான பதவி பெற்ற உலக மாதா கங்கா பவானி அவருடைய மேலாடை விலகி விடுது.
ஆ ஆமாம். ஆ ஆ
இங்கிருந்த மன்னர்லாம் நில நோக்கி பார்த்தாங்க.
ஆமா.
பூலோகத்திலிருந்து இங்க வந்து நீ திருமேனி நலம் நோக்கினாய் அல்லவா, பூலோகத்தில் நீ பிள்ளையாக பிறந்து
ஆ ஆ
பிள்ளையாக பிறக்க வேண்டும் சாபத்தை தந்தார்.
ஏய், நான் உங்க அண்ணன்டா, நீ குடுறா.
கங்கா பவானி,
என்ன என்ன அண்ணா கேட்டா?
கங்கா பவானி அம்மா, உன்னாலே அன்னோட தவமானது கலந்து விட்டது.
ஆமா. ஆ கலந்து விட்டது.
நீ பூலோகத்தில் சென்று ஒரு பிள்ளையை பிறந்தான் அல்லவா, அவனை திருமணம் புரிந்து ஒரு பிள்ளையை ஈன்றெடுத்து நீ பிரம்மலோகம் வர வேண்டும் அப்படின்னு வாழ்த்து வரமளித்தார்.
ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆமா.
அந்த மகா பிசைக்கு பூல பாராயி பிரம்மத்திலே சந்தன மகாராஜனா பிறந்தான்.
ஆ ஆ பிறந்தார்.
சந்தன மகாராஜன் கங்காதேவி ரூபம் எடுத்து கங்காதேவி மணந்து காங்கேயன் சொல்ல முடியாத இந்த தருதல குட்டியை பெற்றெடுத்தான்.
ம் ஆ மணந்து ஆ ஆ ஆ ஆமா.
இந்த பீஷ்மாச்சாரிக்கிறன இவனை பெற்றெடுத்தான்.
ஆ ம் ஆ
இவனை பெற்றெடுத்த உடனே அவன் தந்தைக்காக வேண்டி, இவன் யாரு, தந்தைக்காக வேண்டி மகாபிஷேகா இருந்தாலும் அவன் யாரு?
ஆ ஆமா. ஆ பிரவாச.
பிரபாசன். பிரபாசன் என்ன செய்தார்?
ஆ
இரவிலே வச காமதேனு உருவெடுத்து தேவலோகத்துல பரிமாறுகின்ற போது
ஆமாம். ஆ
பிரபாசனாக இருந்தவன் என்ன செய்தார்?
ஆ
வசிஷ்டர் காமதேனத்து பரிமாறுகின்ற போது காமதேனு பாலை உண்டா 10,000 வருஷம் இளமையா இருக்கலாம்.
ஆமாம். ஆ இளமையாக இருக்கலாம்.
இந்த பிரபாசனுக்கு என்ன எண்ணம்?
ஆ
இந்த பாலை நம்ம களவாடியை கொண்டு போனால் மனைவிக்கு கொடுக்கலாம்.
ஆமாம். ஆ ஆமா.
மனைவி கொடுத்தா அது ஒரு 10,000 வருஷம் இருப்பாங்க.
இளமையா இருக்கும்.
அந்த பாலை நம்ம உண்டா நம்ம ஒரு 10,000 வருஷம் இருக்கலாம்.
10,000. ஆமா.
10,000 வருஷம் பெண் சுகம் அனுபவிக்கலாம் அப்படின்னு இந்த பிரபாசன் என்ன செய்தான்?
ஆ ஆ எப்படி?
வசதி கிட்ட சென்று, ஐயா என் மனைவி கொஞ்சம் பால் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தா அவரு குடம் குடம் பால் கொடுத்திருப்பாரு.
ஆ ம். ஆமா. கேட்டிருந்தா ஆமா.
இவன் உள்ளத்திலே களவு வைத்து மனைவி பெண் சுகத்தை அனுபவிக்கலாம் என்று இரவோடு இரவாகத்தான காமதேனை களவாடினான்.
ஆ. ஆமா. காவண்ணா.
வசிஷ்டர் பூஜையிலே அமர்ந்தார்.
ஆ.
காமதேனை தேடுகின்ற போது பூஜைக்கு பால் வரவில்லை.
ஆமா. வரவில்லை.
ஞானதிஷ்டர் இருந்தா பிரபாசன் தவறு செய்து விட்டானே அப்படி என்று பிரபாசனை சபிக்கின்ற போது பிரபாசனோடு சென்று களவாடினவர்கள் 8 பேர் பூலோகத்தில் பிள்ளையாக பிறக்க வேண்டும் சாபத்தை தந்தார்.
ஆ. ஆமா. ஆ. ஆ. ஆமா. தந்தார்.
அதுல 7 பேர் வந்தாங்க.
ஆ.
ஐயா, நாங்கள் 7 வருஷங்கள் அவன் துணைக்கு சென்றோம், பிரபாசன் தான் களவாடினான் அப்படின்னு உண்மையை சொன்ன உடனே ஒரே நிலையா தண்டிக்க வேண்டாம், அவர் துணைக்கு வந்தவர்கள் இவர் களவாட வந்தார், ஆகினால் நீங்கள் பிறந்த உடனே பிறவி நீங்கும்.
ஆ. ஆமா. ஆமா. ஆ. ஆமா. ஆ. ஆமா. ஆ.
இந்த பிரபாசன் மட்டும் 886 வயது வரலையும் பெண் சுகமா அனுபவிக்கலாம் என்று தவறான வார்த்தையை கேட்டதினாலே, பெண்ணிட வார்த்தையை கேட்டபடினாலே 886 வயது வரையும் பெண் சுகமே கிடையாது அப்படின்னு அவன் சாபத்தை தந்தான்.
ஆமா. ஆ. ஆமா. ஆமா. ஆ. ஆ. கிடையாது. சாப்பிட்டு கொடுத்தாரு.
அப்படி சாபத்தை தந்த உடனே அந்த பிரபாசன் வசுத்தான் இந்த பீஷ்மாச்சாரியா பிறந்தான்.
ஆமா. ஆ. தாங்க ஐயா.
இந்த பீஷ்மார் காங்கையனை பிறந்தானே, இவன் சுயமா திருமண மகத்துவம் புரிந்து பிள்ளை கொட்டுகளை ஈன்று எடுத்திருந்தா இந்த சபையில யாருக்கு தாம்பல் கொடுக்கணும் தெரியாது.
ஆ. ஆமா. இருந்தா அந்த புத்தி இருக்கும்.
அது மட்டும் இல்ல,
எப்படி?
இவன் குலம் தெரியாதோ சபையோர்களே, இவன் குலம் அறியாதோ. அப்பா, பீஷ்மாச்சாரிய பிறந்து தந்தைக்கு திருமணம் தம்பிகளாக இருக்கக்கூடிய சித்ராங்கத விஷயத்தில் திருமணம் செய்ய வேண்டும் என்று காசிராஜ் மகளாக இருக்கக்கூடிய அம்பை, அம்பிகை, அம்பாள் சொல்ல 3 பெண்கள் சுயவரம் நடத்துறாங்க.
ஆ. ஆமா. ஆ. ஆமா. ஆ. ஆமா.
இந்த சுயவர பீடத்திலே இவன் தம்பிமார் அழைத்துக் கொண்டு விசித்திரவேணு கல்யாண மேடையில் அமர்ந்துக்கிறாங்க.
ஆ. தெரியாது. ஆமா, ஒண்ணு. ஆ.
கல்யாணம் பண்ணல அந்த சபையில எல்லாம் பார்த்தாங்க, நம்ம தான் கல்யாணத்துக்கு வந்துக்கிறோம், கல்யாண மாப்பிள்ளையா இருக்கிறோம், இந்த தாடியின் தலைப்பாயை நெரிச்சவன் ஆகிறானே, இவனுக்கு ஒரு திருமணம் கேடா அப்படின்னு கேட்கறாங்க.
ம். எப்படி? ஆமா. ஆமா. ஆ. அதானே.
அந்த சபையில கேட்ட உடனே இவனுக்கு வந்துட்டுரா கோபம்.
எதுன்னு? ஆ. சிரிச்சுட்டாங்க சொல்லி.
சொல்லி சிரிச்ச உடனே இவனுக்கு வந்துட்டு கோபம்.
ஆ. கோபம்.
இவன் என்ன செய்தார்?
ஆ.
அரசு மீது போர் தொடுத்து அம்பை, அம்பிகை, அம்பாள் சொல்ல 3 பெண்களை எடுத்து ரதத்தில் ஏற்றிக்கொண்டு அஸ்தினாபுரம் செல்கின்றார்.
ஆமா. ஆ.
அஸ்தினாபுரம் செல்கின்ற போது மூத்தவனாக இருக்கிற அம்பை பார்த்தான்.
ஆமா. ஆ. ஆ.
ஐயா, என் தாய்மாமனை மணக்க வேண்டும், நீங்கள் என்னை முறை கடத்தி வருவது முறை கிடையாது அப்படின்னு அந்த அம்மா சொல்றாங்க.
ஆமா. ஆ.
அதுக்கு என்ன செய்யணும்?
சாலுடா. ஆ.
அதுக்கு என்ன செய்யணும்? அந்த பெண்மணி எடுத்துமே அங்க தூக்கிட்டு வரணும்.
விட்டு சாலுமனை விட்டு.
விருப்பம் இல்லாத பெண்ணு. இவன் என்ன செய்தான்?
ஆ.
பாதியிலே இறக்கி விட்டான்.
அட பாவி.
பாதியிலே இறக்கி விட்டோன்னே அந்த அம்பையான என்ன செய்தார்?
படுபாவி. ஆ.
தாய் மாமன் சாலுவன் இடத்துல சென்றான்.
ஆ.
ஐயா, என்னை நீங்கள் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு அந்த அம்மா கேக்குறாங்க.
ஆ. ஆமா. ஆ.
அந்த சாலுவ மன்னன் கேக்குறான், அடியே, ஒரு சபையில ஒருத்தன் உன்னை தொட்டு தூக்கின்னு போறான், அவனை வென்று காப்பாத்துறதுக்கு என்னால முடியல, நீ நாய் வாய் வச்ச சட்டி, உன்னை தொடமாட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே அம்பையானது மறுபடியும் பீஷ்மாச்சாரியத்துல வந்து, ஐயா என்னை நீங்கள் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு வேண்டுது.
எப்படி? ஆ. ஆமா. முடியல. ஆ. தொட மாட்டேன். ஆ. ஆ ஆ அப்படின்னு கேட்குறாங்க. ஆ
அந்த பெண்மணி திருமணம் செய்து வேண்டித்தானே. இவன் என்ன செய்தான்?
தெரிஞ்சுக்கலாமா? ஆ ஆ
அதை நான் மறுத்தேன் என்றான். மாதா பிதா குரு தெய்வம்.
ஆமாம்.
ஒரு பிள்ளை அப்பன் பேச்சு கூட கேட்காது, ஆத்தா பேச்சும் கேட்காது, குருனுடைய வார்த்தை கேட்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா என்ன செய்தால் பரசுராமரிடத்துல போய் முறையிட்டாங்க.
கேட்காது கேட்காது கேட்கும். ஆ எப்படி எப்படி?
ஐயா, உங்கள் சீடக்கூடிய பீஷ்மாச்சாரி என்னை திருமணம் செய்யலாம் என்று கடத்தி வந்தார், திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் என்றார், நீங்கள் தெரிவிக்க வேண்டும்.
ஆ ஆ ம் ஆ ஆமாம்.
தெரிவித்த குரு என்ன செய்தாரு?
ஆ எப்படி?
கண்ணே பீஷ்மா, அந்த பெண்ணை நீ திருமணம் செய்துக்கணும் அப்படின்னு அந்த அம்மா அவர் சொல்றாரு.
ஆ அப்படின்னு தெரிவிக்கிறார். ஆ ஆ சரி.
இந்த தருதலை குட்டி குருவுடைய வார்த்தை கேட்கவில்லை.
ஆ ஆ ஆமாம்.
கேட்காமனாலே அவன் என்ன செய்தான்? உன்னுடைய வார்த்தை நான் கேட்க மாட்டேன் அப்படி என்று குரு கிட்டேயே சண்டை போட்டு அவன்.
ஆ வருது
செய்ய தகுமா?
தகுமாங்க
தகாது தகாது.
செய்ய தகுமா? அது மட்டுமா?
தகுமான்ற வேணாம்.
சரி, அவனை விடுறான், அவனை விடு.
சரி விடு. அதனால ஆ
இந்த தர்மம் பையங்கிறான அவன் சுயமா அவங்க அப்பனுக்கு பிறந்திருந்தா இந்த சபையில யாருக்கு தாம்பலம் கொடுக்கணும் கொடுக்க கூடாதுன்னு தெரியும்.
ஆ ஆ ஆ சரியா?
அந்த பையன் எப்படி பிறந்தது?
அது எப்படியா?
தந்தை இருக்க
ஆமா, இது எப்படி முறை?
அப்பா என்ன என்ன
இது எப்படி முறை?
அவனுக்குள்ள இருக்குது அந்த சமாச்சாரம். யாருங்க? ஓஹோ, சிசுபாலா தம்பி மாமான்ற
சிசுபால தம்பி.
ஆ ஆ தானே.
இவன் எப்படி தம்பி ஆகலாம் அப்படின்னு கேக்குறியா?
ஆ சரி விடு.
சொல்ல மாட்டானோ வந்தாலும்
ஏய், இவன் என்ன செய்தா?
ஆ ஆ
அப்படி எப்படி இருந்தாலும் தர்மகரனே இவங்க அப்பா இருக்கும் மண்டபத்தில் இருக்கும்போது இவன் தாயானவன் என்ன செய்தார்?
ஆ ஆமா. ஆ எப்படி?
தந்தை இருக்க இன்னும் தர்மதேவனை கூடி தர்மம் பிறந்தான்.
ஆமா. ஆ ஆ
ஏன் ஓ நாள் தினத்திலே காட்டகத்திலே பாண்டுபுத்திர மகாராஜன் குந்தமாதேவியை பார்த்து தார தாரையா அழுது கொண்டே இருக்கிறாங்க.
எதற்காக?
அழுது கொண்டே இருக்கின்ற போது அந்த குந்தமாதேவி கேட்டாங்க, ஐயா ராஜலட்சணத்தோடு நீங்க இருக்கிறீங்க, உங்களுக்கு மனைவி 2 பேர் நாங்க இருக்கிறோம், நீங்க அழ வேண்டிய காரணமே அது.
ஆ எப்படி? ஆ ஆமா ஆமா. காரணம்.
பெண்ணே, பிள்ளை இல்லாதவனுக்கு சொர்க்கமே கிடையாது.
ஆ ஆமா.
நான் என்னதான் வீரதீரனா இருந்தாலும் பிள்ளை பெற்றுக்க முடியாது.
ஆ ஆமா.
ஏன் சுவாமின்னு குந்தமாதேவி கேட்கிறாங்க.
ஆ
ஆதினாலே காட்டகத்தை சேர்ந்து வேட்டையாடுகின்ற போது கெந்தமா முனிவரை நான் கொன்று விட்டேன், என் மனைவியை தொட்டால் பிரதம் பிரிய வேண்டும் என்று சாபத்தை கொடுத்தார், நான் எப்படி பெறுவேன் என்று அவர் கேட்கிறார்.
ஆ ஆ கொடுத்தார். ஆமா.
நம்ம குந்தமாதேவி என்ன சொல்றாங்க?
எப்படி?
ஐயா நீங்கள் விஜலப்பட வேண்டாம், ஆதினாலே தூர்வாச பணிவிடை செய்தேன், அவர் மந்திர கற்கள் கொடுத்திருக்கின்றார், அந்த மந்திரத்தின் மூலமாக தன்
ஆ ஆமா. ஆ ஆ
வீட்டுக்கு போறியா?
பிள்ளை பெறலாம் என்று அந்த குந்தமாதேவி யம
வீட்டுக்கு போவியா?
தெரிவிக்கிறாங்க.
தர்மனை நினைத்தால்
ஆ
முடிச்சு தானே போவேன்.
இந்த தர்மம் பிறந்தான்.
அந்த ஃபோனை கொடு.
அடே
சுயமா அவங்க அப்பனுக்கு பிறந்திருந்தான்னா தெரியும்.
சார் தெரியும்.
அது இல்லைங்க.
அந்த பீமன் பையங்கிறான் பாரு, அது போட்டா துண்ணும், அது
ஆமா. ஆ இஷ்டத்தை கேளும். ஆ
அப்படியே போடு.
அது பிறந்தது.
ஆ மூணாவது.
மூணாவது அர்ஜுன் எப்படி இருந்தாலும் தேவேந்திரன் நினைச்சாங்க அந்த அம்மா, இந்த அர்ஜுன பையன் பிறந்தது.
ஆ ஆ ம்
அக்னிவேச முனிவருக்கு நகுல சகாதேவன் பிறந்தான். இதுங்கெல்லாம் சுயமா பிறந்திருந்தா அந்த தருமனுக்கு இந்த சபையில யாருக்கு தாம்பரம் கொடுக்கணும் கொடுக்க கூடாதுன்னு தெரியும்.
போதுங்களா?
சரி, அவனையும் விடுறான், அவனையும் ஒரு பொருளை ஒருவர் கொடுக்கிறாருன்னா அந்த பொருளை வாங்குவதற்கு நமக்கு தகுதிதான் பார்க்கணும்.
ஆமா. அதான் சரி விடு, அது விடு அது விடு. ஆமா ஆமா ஆமா.
ஒரு பொருளை கொடுத்தா எவனா ஏசம் கொடுத்தா வாங்கிட்டு போடக்கூடாது.
ஆஹா,
அந்த பொருளை வாங்குவதற்கு நமக்கு தகுதிக்கு தான் பார்க்கணும்.
தகுதி இருக்கா?
இந்த